ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டு டூ மந்த்ஸாகவே வீடு ஷிஃப்டிங் ஒர்க்லாம் நடந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் பிஸி ஷெட்யூலாக இருந்தது. ஸோ வீடியோஸ் போட முடியல. பழைய வீட்டில் இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்து எது தேவை தேவையில்லான்னு எடுத்து வச்சுட்டு அதெல்லாமே ஷிஃப்ட் பண்ணி புது வீட்டில் அந்தந்த இடத்துல செட் பண்ணுறதுக்கு எனக்கு முழுசாக டூ மந்த்ஸ் ஆகிடுச்சு. சைட் பை சைட் நமக்கு வந்துட்டு இருந்த plate decoration orders, cake orders எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். பட் அதெல்லாம் வீடியோ எடுக்க டைமே இல்லை. ஸோ புது வீட்டுக்கு வந்ததுமே நான் ஃபஸ்ட்டு செட் பண்ண ஆரம்பித்தது என்னோடய கிச்சன் தான். கிச்சன் செட் ஆகி முடிக்கவே எனக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூமாக பொறுமையாக செட் பண்ணிகிட்ருந்தேன். புது வீட்டுக்கு வந்ததுமே எனக்கு ஃபஸ்ட்டு கிடச்ச கேக் ஆர்டர் வந்து ப்ரௌனிஸ் தான். ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் போல் எனக்கு ப்ரௌனிஸ் ஆர்டர் வந்து புக் ஆச்சு. அடுத்த நாள் டெலிவரி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால வீடு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி ஒரு பூஜைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பேக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் மைக்ரோவேவ் ஓவனில் தான் கேக்ஸ்லாம் பேக் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஃபிலிப்ஸில் ஃபிஃப்டி ஃபைவ் லிட்டர்ஸில் டிஜிட்டல் ஓடிஜி ஒன்று வாங்கியிருக்கேன். அதில் தான் இன்றைக்கி நான் கேக் பேக் பண்ண போகிறேன். இந்த ஓடிஜியை நாங்கள் சேலமில் இருக்கிற குரோமா ஷோரூமில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இந்த ஓடிஜியில் bake mode, cookies mode, toast மோட்னு eleven preset modes இருக்குது. ஸோ நம்ம ஒர்க்கை இது ரொம்பவே ஈஸியாக்கிடும். இதை நாங்கள் டெலிவரி எடுத்துகிட்டு வந்ததுமே ஒரு twenty to twenty five days பக்கம் இதை நான் யூஸ் பண்ணி பார்க்கவே இல்லை. இதை எடுத்துகிட்டு வந்து வச்சதோடு சரி, இதை வந்து ஒர்க் பண்ணுதான்னு பார்க்குறதுக்கு கூட டைமே இல்லை. கப்போர்ட் ஒர்க்லாம் நடந்துட்டு இருந்ததுனால ஃபுல் பிஸியாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ கேக் ஆர்டர் வந்ததுன்னே தான் நான் இதை வந்து பூஜை போட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணவே போகிறேன். நான் வந்து டின்னர் ஒர்க் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய பொண்ணு தான் வந்து இன்றைக்கி ப்ரௌனிஸ் பேக் பண்ண போகிறா. அதுக்காக அவள் சாக்லேட்ஸ்லாம் மெல்ட் பண்ணி எடுத்துகிட்ருக்கா. ஒன் கேஜியில் ஒரு பேட்சும் ஒன் அண்ட் ஹாஃப் கேஜியில் ஒரு பேட்சும் டோட்டலாக ரெண்டு பேட்ச் ப்ரௌனிஸ் பேக் பண்ணி எடுக்கணும். டைம் பார்த்திங்கன்னா நைட் ஆக்சுவலாக நைன் தேர்ட்டி இருக்கும். ப்ரௌனிக்கான பேட்டர் ரெடி பண்ணி ஓடிஜியில் டைம் செட் பண்ணி பேக் பண்ண வச்சாச்சு. அடுத்ததாக நைட் டின்னருக்கான ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நைட்டு டின்னருக்கு சிம்பிளாக இன்றைக்கி பொடி இட்லி செய்ய போகிறேன். இந்த பொடி இட்லி செய்கிறதுக்காக நான் இட்லி மேலே ஆயில் ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே நான் வீட்டிலையே இட்லி பொடி அரைச்சி ஸ்டாக் வச்சுருப்பேன். ஸோ வீட்டிலே அரைச்ச அந்த ஃப்ரெஷ்ஷான ஸ்பைஸியான இட்லி பொடியை ஆயில் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா இட்லி மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கிறேன். இட்லியை இன்னொரு சைடு திருப்பி அங்கேயும் ஆயிலை ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் இந்த இட்லி பொடி ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே அதில் கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் இட்லி பொடி சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்ததாக நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை இதில் மீடியம் ஃப்ளேமில் நல்லா திருப்பி திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா நம்ம டேஸ்ட்டான பொடி இட்லி ரெடி ஆகிடும். இதுக்கு சட்னி, சாம்பார் எந்த வித சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம டின்னர் செஞ்சு முடிக்கிற டைமுக்குள்ளாவே நம்ம ப்ரௌனீஸ்லாம் சூப்பராக பேக் ஆகி வந்திருந்தது. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன் கேஜி அளவு இருந்தது. இன்னொரு பேட்சில் பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் கேஜி அளவு ப்ரௌனிஸ் பேக் ஆகி வந்திருந்தது. அடுத்த நாள் நீட்டாக அதெல்லாம் பீஸ் போட்டு பாக்ஸில் பேக் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்தாச்சு.